சார்தாம் எனப்படும் நான்கு தெய்வீக யாத்திரை தலங்களில் ஒன்றுமாகும். புராணங்களின்படி கிருஷ்ணர் கடலில் இருந்து நிலம் மீட்டுக்கொண்டு அதில் துவாரகையை நிறுவினார். இந்நகரம் ஏழு முறை கட்டப்பட்டதாகவும் அதில் ஆறு முறை கடலில் மூழ்கியதாகவும் கூறப்படுகிறது. மதுராவில் பிறந்த கிருஷ்ணர் சிறுவயது காலத்தை கோகுலம் மற்றும் விருந்தாவனத்தில் கழித்தார். பின்னர் மதுராவில் திரும்பி தனது மாமனான கம்சனை வதம் செய்தார். இதனால் கம்சனின் மாமனாரான மகத நாட்டின் மன்னன் ஜராசந்தன் கோபமடைந்து மதுராவை மீண்டும் மீண்டும் தாக்கினான். பல போர்களால் மதுரா பலவீனமடைந்ததால் கிருஷ்ணர் தனது யாதவ குலத்தை பாதுகாக்க இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் உள்ள ஒரு தீவில் புதிய நகரம் அமைக்க முடிவு செய்தார். இதுவே துவாரகை உருவான தொடக்கம். கிருஷ்ணர் சமுத்திரதேவனிடம் பன்னிரண்டு யோஜனங்கள் சுமார் எழுநூற்று எழுபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் நிலம் கேட்டார். அதை அவர் அளித்ததும் விஸ்வகர்மாவிடம் நகர வடிவமைப்பை உருவாக்குமாறு கூறினார். துவாரகை ஆறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்ட நன்கு திட்டமிடப்பட்ட நகரமாக இருந்தது. அதில் வீடுகள், சந்தைகள், அரண்மனைகள், பூங்காக்கள், ஏரிகள், மண்டபங்கள், அகலமான சாலைகள் ஆகியவை இருந்தன. இது ஒரு தீவு நகரமாக இருந்ததால் பாலங்கள் மற்றும் துறைமுகங்கள் மூலம் நிலப்பகுதியுடன் இணைக்கப்பட்டது. ஹரிவம்சம்படி துவாரகை சதுர வடிவில் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரு சதுரங்க பலகை போல. நகரம் சூரியனை போன்று ஒளியில் மின்னிய சுவர்களும் பொற்கலசின்களும் கொண்டிருந்தது. வீடுகள் ஒழுங்காக வரிசையாக இருந்தன. மாடி மாளிகைகள் வானத்தைத் தொடும் உயரத்தில் இருந்தன. கிருஷ்ணருக்கென தனி அரண்மனை, ஆலயம் மற்றும் நீராடும் அறை இருந்தது. ஒன்பது லட்சம் அரண்மனைகள் கிறிஸ்டல் மற்றும் வெள்ளியாலானவை. சாலைகள், சந்தைகள், மண்டபங்கள் நன்கு திட்டமிடப்பட்டன. வீதிகளில் நீர் தெளிக்கப்பட்டு கொடியாடிகளால் நிழலிடப்பட்டிருந்தது. கிருஷ்ணரின் பதினாறாயிரம் ராணிகளுக்கென தனித்தனி அரண்மனைகள் இருந்தன. அவை பவளத்தூண்களாலும் வைடூரிய கற்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. சப்பிரம் சுவர்கள், முத்துக்கனாப்புகள், தந்தப்பலகை படுக்கைகள் என ஒளிமயமான ஒரு தெய்வீக நகரம் அது.
மகாபாரத யுத்தத்திற்கு பின் கௌரவர்களின் தாயார் காந்தாரி கிருஷ்ணரை சாபித்தார். அவர் யுத்தத்தை தடுக்காமல் இருந்ததால் தனது தொன்னூற்று ஒன்பது மகன்களை இழந்தார். அந்த சாபத்தினால் யாதவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு அழிந்தனர். இதன் பிறகு கிருஷ்ணர் காடு சென்றார். அங்கு வேட்டைக்காரன் ஒருவர் கிருஷ்ணரின் கால் பகுதியை மான் என நினைத்து அம்பு எய்தினார். அதனால் கிருஷ்ணர் இறந்தார். அதன் பின் துவாரகை நகரம் கடலில் மூழ்கியது. கடல் தன் எல்லைகளை மீறி நகரத்தின் வழியாக பாய்ந்தது. சில நொடிகளில் அழகிய நகரம் முழுவதும் நீரில் மூழ்கியது. சிறிது நேரத்தில் கடல் மீண்டும் அமைதியாக ஆனது. dwaraka இனி நினைவாக மட்டும் மிச்சம் இருந்தது. இது மகாபாரத யுத்தத்திற்கு பிறகு முப்பத்தாறு ஆண்டுகள் கழித்து நடந்ததாக கூறப்படுகிறது. கிருஷ்ணர் பூமியை விட்டு பிரிஞ்ச.